Welcome to Apoorvaa's Nalabagam. குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் கடையில் வாங்கி கொடுக்காம வீட்லேயுமே எண்ணெயில் பொரித்து கொடுக்காம சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி செய்து கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அது மேலே உள்ள மண்ணெல்லாம் போக நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சக்கரவள்ளி கிழங்கு ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. மேலே உள்ள தோல் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், நம்ம வேக வச்சுட்டு கூட உரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் தண்ணியுமே கொதி வந்துருச்சு. வந்து சக்கரவள்ளி கிழங்கு அதில் வச்சுட்டு வேக விட்டுலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி வச்சுட்டு சக்கரவள்ளி கிழங்கை நம்ம வேக விட்டுடலாம். இப்போ மூடி வச்சிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே சக்கரவள்ளி கிழங்கு வெந்து வந்திருக்கும். இப்போ கத்தி விட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இறங்குது பாருங்கள், வெந்து வந்துருச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு தோலை எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு ஆறுறதுக்குள்ள நம்ம அதுக்கு ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்க்காம வெல்லம் தான் சேர்த்து பண்ண போகிறோம். முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். நமக்கு சக்கரவள்ளி கிழங்குலையுமே கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும், அதனால் முக்கால் கப்பு சேர்த்துக்கிட்டே சரியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல இனிப்பு சுவை வேணும்னா நீங்கள் ஒரு கப்பு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம பாகு பதம்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். வெல்லத்தில் இப்போ நமக்கு மண் தூசெல்லாம் இருக்கும், அதை போக்குறதுக்காக கொதிக்க வச்சு கரைச்சிக்கிட்டால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி கப் வச்சுட்டு அதில் நம்ம வேக வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அது இந்த மாதிரி கையால் நல்லா அப்படியே உதிர்த்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் அரைக்காமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல். நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு வெந்துட்டதால் ஈஸியாகவே மஞ்சி வந்துடும், பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் காஞ்ச பிறகு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துட்டு கரிஞ்சு போகாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கோதுமை மாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு வறுபட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு அந்த நெய் கொஞ்சம் நீர்த்த மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் இல்லை சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து போயிட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வறுத்து வந்த பிறகு இதில் நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளை தண்ணியை சேர்த்து அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தா அந்த சக்கரவள்ளி கிழங்கையும் இது கூடவே சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கிழங்கு நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதால அடி பிடிச்சிடும். சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தா எல்லாம் அப்படியே நல்லா ஒன்றா சேர்ந்து கலந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்த பிறகு இதில் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கால் கப்பு வரைக்கும் இதுக்கு நெய் சேர்க்கலாம். ஒரு டே சேர்த்துடாமல் ஒரு ரெண்டு டைமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கிறப்போ நல்லா அந்த அல்வா பதத்துக்கு நல்லா கட்டியாக திரண்டு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா திக்காயிட்டு கடாயில் ஒட்டாமல் சுரண்டு வருது பாருங்கள். இந்த பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வேக விட்டுக்கணும். இப்போ அல்வா பதத்துக்கு நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்த பிறகு இதுக்கு நம்ம முந்திரி நெய்யில் பொரித்து சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் பத்து முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பாதாம் கூட கொஞ்சம் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அப்படியே கடாயில் ஒட்டாமல் நல்லா சுரண்டு வந்துருச்சு பாருங்கள். நமக்கு நல்லா அருமையான சக்கரவள்ளி கிழங்கு ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் மாதிரி குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. லீவில் வீட்டில் இருக்கும்போது கடைகள்லாம் வாங்கி கொடுக்காம வீட்லேயே ஹெல்த்தியாக நம்ம ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போஸ்ட்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.